ஸோ பிக் பாஸ் லைவ்ல அந்த நாலு மேனேஜர் இந்த வாரத்தில் மேனேஜராக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முத்துக்குமார், மஞ்சரி, தீபக் மற்றும் ஜாக்லின் கிடையே ஏகப்பட்ட கான்வர்சேஷன் நடந்துச்சு. அதில் அன்லிமிட்டெட் ஃபன்னெல்லாம் வேற மாதிரி விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி ஃபன்ஸுமே இருந்தது. அதில் ஒரு செக்மேட் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த செக்மேட் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்றது பார்க்க போகிறோம். முத்துக்குமார் மற்றும் மஞ்சரி ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாதுன்றதையும், அதுக்கப்புறம் பவித்ரா ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்குனா தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போட்டுருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு முத்துக்குமார் மற்றும் மஞ்சரி என்ன பண்ணுறாங்கன்னா, பேசும்போது பார்த்தீங்கன்னா அருணை விட்டு நான் விலகி இருக்கணும், அவங்க கூட பேசினாவே எனக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எனக்கு ரொம்ப ட்ரிகர் ஆகி ட்ரிப் ஆகி எங்கேயோ போயிடுறேன். நான் என்னையே என்னால் கண்ட்ரோலில் வைக்க முடியல. நான் பேசக்கூடாதுன்னு தான் நான் கண்ட்ரோலில் இருந்தேன். பட் அதையும் மீறி அவன் ஒரு பக்கம் பண்ணுறான். இதுக்கப்புறம் அவன் பக்கம் நான் பேசக்கூட போகிறதில்ல. அவன் இருக்கிற இடம் பக்கம் கூட நான் போக மாட்டேன். அவன்கிட்டயே ஓப்பனாக சொல்லிடுறேன் போ சொல்லிடலான்னு இருக்கேன். நான் இருக்கிற பக்கம் வந்துடாதே, இல்லை என்கிட்ட பேசவே பேசாதப்பா அப்படின்ற மாதிரி நான் முடிவு எடுத்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இந்த முடிவு எடுத்திருக்கார் முத்துக்குமார். ஏன்னா அது வந்து நமக்கே இரிட்டேஷன் ஆச்சு. உங்க ரெண்டு பேரும் மாற்றி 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 ஒரு பாயிண்ட்ல பர்சனலாக தான் இருந்துச்சுன்றது இன்க்ளூடிங் மீ, நீங்கள் கூட ஃபீல் பண்ணியிருப்பீங்க நான் நம்புறேன். இது ஒரு பக்கம். அப்புறம் அந்த கார்டன் ஏரியாவில் அந்த லிவிங் ஏரியாவில் டிஸ்கஸ் பண்ணும்போது தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இதில் எப்படா பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு மஞ்சரிக்கு என்னன்னா அவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. போன வாரமும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மஞ்சரி கிடச்சிருக்கு. இந்த வாரமும் எனக்கு கிடைக்கணும் இல்லை தீபக் கிடைக்கணும் அப்படின்றது தான் திட்டம், அந்த மஞ்சரி திட்டம். அது தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு தானே கிடைக்கணும். பர்ஃபார்மன்ஸே பண்ணாமல் ஓபி அடிச்சுட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினா எந்த விதத்தில் நியாயம் மக்களே, நீங்களே சொல்லுங்கள். அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த டைமில் ஜாக்லின் வந்து அந்த இடத்துல ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க திரும்ப என்ன பிளான் பண்ணது பிக் பாஸ் என்ன ஏதோ பிளான் பண்ணி சூட்சமாக தான் பண்ணியிருக்காரு, அப்படி இல்லைன்னா ஏன் உடனே கேன்சல் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரீசனை சொல்கிறாங்க. அதுவும் எனக்கு கரெக்டாக தான் படுது. இல்லைன்னா அந்த நாமினேஷன் ஜாக்லினுக்கு தான் போயிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்ற டிஸ்கஷன் சொல்கிறாங்க. கண்டிப்பாக பாரு, நாளைக்கு ஃபேவரிசம் நடக்க போது அதில் கண்டிப்பாக தர்ஷிக்காக தான் போக போகுதுன்ற டிஸ்கஷனுமே நடக்குது. தர்ஷிக்காக தான் இது கடக்க போகுது அப்படின்னும் போது என்ன பண்ணலாம், இதை வச்சு நம்ம ஏதாவது ப்ளே பண்ணணுமே. ஏன்னா இப்போ மெஜாரிட்டி கம்மியாயிருச்சு. ஜாக்லின் இருந்தால் கூட மூணு பேர் ஒரு சைடு இருந்திருப்பாங்க, டிபேட் பண்ணியிருக்கலாம். இப்போ அந்த சைடு தானே மொத்தமே இருக்காங்க. சத்யா, ஜெஃப்ரி, பவித்ரா, அருண் மற்றும் பவித்ரா, ஜெஃப்ரி, அருண் மற்றும் இன்னொருத்தர் நபர். ஓகே, இங்கெல்லாம் அங்கே பக்கம் இருக்கும்போது மெஜாரிட்டி அவங்க பக்கம் இருக்கே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற யோசிக்கும் போது முத்துக்குமார் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நாளைக்கு என்ன பண்ணுங்க, இந்த டாஸ்க்குக்காக என்னெல்லாம் பண்ணாங்கன்றதை எக்ஸ்பிளைன் பண்ண வைங்க. ஸோ இந்த டாஸ்க் பண்ணியிருக்காங்கல்ல, அதில் அவங்க என்னென்னலாம் பேசியிருக்காங்க, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க. தீபக்கை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம், நீ எக்ஸ்பிளைன் பண்ணு. உன்னோட ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் டப்பு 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 டப்புன்னு பாயிண்ட் அடிக்கிறு. அடிக்கிட்டு அவனுங்க பக்கம் விட்டுரு. ரீசன்ஸ் அவனுங்க ரீசன்ஸே சொல்ல சொல்லு. அப்போ யார் ரீசன்ஸ் வேலிடாக இருக்குது, யார் என்னெல்லாம் பண்ணியிருக்கான்றதை செக் பண்ணுவோம். அப்போ தெரியும் அவன் ரீசன் படி கொடுத்துருந்தானா கரெக்டாக வரும். ரீசன் இல்லாமல் கொடுத்தானா அவன் அப்பட்டமாக மக்கள்கிட்ட மாட்டிப்பான், கம்பல்சரி மாட்டிப்பான்றதை ஓப்பனாக ஓடிக்கிறார். டெஃபினெட்லி ஐ மீன் ரீசன் சொல்லணும்னா இந்த இந்த மேனேஜர் பதவியில் ஒன்றுமே பண்ணாத தண்ட சோறுகள்னு இருக்கு.
விஷால் போயாச்சு, தர்ஷிகா, ஜெஃப்ரி இவங்கெல்லாம் ஒன்றுமே பண்ணல. எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா ஒன்றுமே பண்ணாத கேட்டகிரி தான் இவங்க. ஸோ அந்த கேட்டகிரியில் இவங்கள தான் வரணும், இவங்க தான் நாமினேஷன் போகணுன்ற திட்டமிடல். எய்தர் தீபக், மஞ்சரி இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தருக்கு தான் போகணும் அப்படின்றது தான் இங்கே டாப்பிக்காக டிஸ்கஷன் பண்ணப்படுது. ஓகே, அதுவும் எனக்கு வேலிடாக தான் படுது, தப்பு தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் இவங்கெல்லாம் வந்து இந்த வாரம் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோமே எப்படி இருந்து, என்னது ஸ்ட்ரைக்கா, எங்கேயா பண்ணீங்க ஸ்ட்ரைக்குன்ற மாதிரி முத்துக்குமார் அந்த இன்னைக்கு பண்ண அப்டேட்லாம் சொல்கிறாரு. ஏண்டா நீ ஸ்ட்ரைக்கும் பண்ணல ஒன்றும் பண்ணலன்ற மாதிரி மஞ்சரி ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு ஜெஃப்ரி, விஷாலு, சௌந்தர்யா இவங்கெல்லாம் கூப்பிட்டு ஸ்ட்ரைக் பண்ணமே உங்களுக்கு தெரியுமா, ஸ்ட்ரைக் தெரியுமான்ற மாதிரி முத்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி தள்ளி பயங்கரமாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சுங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சைடில் பவித்ரா மற்றும் ஜெஃப்ரி அந்த ஃப்ளவர் பெட்டில் உட்காந்துக்கிட்டு முத்துக்குமார் ஏன் அப்படி பண்ணார் இன்னைக்கு, நேற்று அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு, தர்ஷிகா சொன்ன வார்த்தையில் அவர் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாராம், இது என்னடா இது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்படியா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இவங்க சொல்கிறாங்க, அவர் பல பேரை பல இடங்கள்ல எப்படிலாம் ஹர்ட் பண்ணியிருக்காரு, கேமுன்னு வரும்போது பல சுச்சுவேஷன் அவரும் பல பேரை காயப்படுத்தியிருக்காரு தானே, அவருக்கு வந்தால் மட்டும் எப்பட்றா அது, அதுக்குன்னு ஃபீல் பண்ணுறாரு, அதுக்கு தப்பாக அதை தப்புன்னு சொன்னவங்களே போயிட்டு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, என்னடா நடக்குதுங்க, அவங்களே ஒரு விஷயத்த பண்ணுவாங்களா, அதுக்கப்புறம் அவங்களே போய் சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணுவாங்களா, இதெல்லாம் நியாயமாப்படுதா சரியாப்படுதான்ற மாதிரி பவித்ரா அவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயத்த ஒரு பக்கம் ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. பட் ஆக்சுவலி பவித்ரா அங்கே நடந்தது என்னன்னா அவர் கில்ட்டாக தான் ஃபீல் ஆனார். அதில் வந்து நீங்கள் பர்சனல் வெஞ்சன்ஸை உங்களுக்கு தெரில தர்ஷிகா என்னெல்லாம் பண்ணுறாங்கன்ட்டு, பட் முத்துக்குமார் அதை பண்ணுறாருல அப்படின்ற வருத்தத்தையுமே தெரிவிக்கிறாங்க. இதில் என்னன்னா ஜெஃப்ரியோட கேம் பிளே வந்து டே பை டே வந்து கொஞ்சம் டவுன் ஆகிட்டே போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேங்க. ஸோ அவர் வந்து வாலண்டரியாக வந்து நான் கோவா கேங்கிட்டு வெளியே வந்துட்டு ப்ரூவ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாருல, அந்த ப்ரூவிங் ஃபேக்டர் தான் அங்கே ஒரு பக்கம் பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து அன்ஷிதா மற்றும் பவித்ரா கிட்டே ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா இந்த சீசனோட எண்டில் பார்த்தீங்கன்னா கடைசியில் ராணுவ தான் டைட்டில் வினர் ஆக போகிறான். டைட்டில் வினர் ஆனதுக்கப்புறம் முத்துவோட ரியாக்ஷன்லாம் என்னவா இருக்கும் பார்க்குறியா, முத்துலாம் அவ்வளோதான், ரொம்ப மன உளைச்சலுக்கு போயிடுவான், ஒரு மாதிரி ஆயிடுவான் முத்து. ஜாக்லின்னா அவ்வளோதான், அந்த ரியாக்ஷனே செத்து போயிடும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும், ஒவ்வொருத்தர் அந்த சி அந்த சுச்சுவேஷனில் எப்படிலாம் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்கன்றது இதை வந்து அங்கே வந்து எமிடி இமிடியேட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. It was nice, அது நல்லா இருந்துச்சுங்க. இன்னைக்கு லைவ் செஷன் அந்த ஒரு செக்மெண்ட்டுமே செம்ம ஃபன்னாக இதுவாக இருந்துச்சு. ஓகே, இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, திரும்ப மஞ்சரி மற்றும் இவங்களோட டிஸ்கஷனில் அருணோட கேமை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அருண் வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து எதனா ஒரு ரோல் ப்ளே பண்ணி நல்லவர் பண்ணணும் அப்படின்றது தான் பிளான் பண்ணுறாரு. இந்த வாரம்லாம் கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் ஆகிட்டாரு. நீ கிளியராக பார்த்தனா அவர் அவர் அவருடைய தப்புகள் எல்லாமே கிளியர் கட்டாக வெளியே தெரிஞ்சுக்கிட்டே வருது, ஒன் பை ஒன்னாக ரிவீல் ஆகிட்டே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அவரும் ப்ளே பண்ணிருக்காருன்றது தெரியுது அப்படின்றத உடைக்கிறாரு. கரெக்டு தானே? அருணோட கேம் பிளே அதை முதல்ல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். ஆனால் அது தெரியாமல் வீட்டுக்குள்ளே இன்னும் பல பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதில் முத்து என்ன சொல்றாரு, கூட இருக்கும் தானே ஏற்றி விட்றான் அவனை, ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு பெருசாக பில்டப் கொடுத்து உள்ள உட்கார வைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவன் எதனா பண்ணால் கூட பரவாயில்ல, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான் போது ஸோ அருண் மேலே செம்ம கடுப்பில் தான் இருக்கார் முத்து. என்ன பண்ணுறது, வேற வழியே இல்லாமல் முழிச்சிட்டு இருக்கனேன்ற மாதிரி ஒரு பக்கம்.
அடுத்து தர்ஷிகாவோட விஷயத்துலையுமே வந்து நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். ஏன்னா தர்ஷிகா வந்து இத்தனை நாள் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக எனக்கு வெளியே கூட அந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகணுன்றது தான் நான் என்ன வச்சிருந்தேன். ஆனால் நேற்று நைட்டு ஒரு சுச்சுவேஷன் அடித்தவொடனே எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க பாருங்க. அப்போ தான் எனக்கு தர்ஷிகாவோட ப்ளே என்ன, தர்ஷிகா என்ன என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்றது தெரியுது அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே ஓப்பனாக உடைக்கிறார் முத்து. அதில் ரொம்பவே அப்செட் ஆயிட்டார். அந்த ஒரு ரீசனில் தான் முத்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் அவங்க கூட பேசுறதும் இல்லை, அவங்கள விட்டு நான் கம்முன்னு தனியாக இருக்க போறேன்றது முத்து சொல்றாரு. உடனே மஞ்சரி அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆமாடா இன்னைக்கு கூட வந்து நான் கையை தட்டினது தப்பு தான், அதில் மாற்றுக்கிறதுல நான் பட்டினது தப்பு தான், அதை வந்து என்ன பண்ணிட்டா இங்கே வந்து ஸ்டேஜில் பேசுவோம், அங்கேயே பேசி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்றா, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு மஞ்சரி சொல்றாங்க. அப்போ முத்து கேட்குறாரு, நீ பேசியிருக்க வேண்டியதானே, கேட்க வேண்டியதானே போது எனக்கு ஒரு பாயிண்ட் தோணுச்சுடா, நம்ம ரூல் புக் படி அந்த சொல்ல மஞ்சரி சொல்றாங்க. நான் என்ன பண்ணிருந்தேன்னா அவங்க கேட்டிருக்க உள்ள வந்து கேளுங்க, அங்கே பிரச்சனை நடந்தாலும் மேனேஜர் மீட்டிங்கில் வந்து கேளுங்க நான் சொன்னேன். இல்லை எனக்கு தோன்றப்ப தான் நான் கேட்பேன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய ரூல் புக் படி நீ கேட்டிருக்கலாம்ல மஞ்சரின்ற மாதிரி சொல்கிறேன். ரூல் புக்கில் என்ன பண்ணாங்க, என்ன ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் டிஸ்கஷனில் வந்து தான் மென்ஷன் பண்ணணுன்றது சொல்லியிருந்தாங்க. அதை இங்கே கேட்கவே விடலை, அதை நீ இது பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு முத்து. ஐயோ எனக்கு விருப்பம் இல்லைங்க, அவங்ககிட்ட போய் பேசி நான் எதுக்கு வாயை கொடுக்கணும், கம்முன்னு விட்டேன், சைலண்ட் ஆகிட்டேன்ற மாதிரி சொல்கிறார். அடுத்தது முத்து மஞ்சரி கிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, இது அதில் ஃபேவரட்டிசம் அவங்க பண்ற விஷயங்கள்லாம் தெரியும், அதுக்கப்புறம் கிளியர் கட்டாக புரியும் போது மஞ்சரி சொல்றாங்க, இதுக்கப்புறம் நான் அவங்க விட்டு விலகி தான் இருக்க போறேன், அவங்க பக்கத்திலேயே போக போறதில்ல. ஏன்னா மஞ்சரியும் தர்ஷிகாவும் ரொம்ப க்ளோஸ். போன வாரம்லாம் வந்து தர்ஷிகா கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிருந்தாங்கல்ல, இன்னைக்கு பண்ண விஷயங்களும் முத்துக்குமாருக்கு நடந்த விஷயங்கள்லாம் வச்சு யோசிச்சு பார்க்கும்போது அந்த பக்கமே போகக்கூடாது, அவங்கள விட்டு விலகி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி இவரும் ஃபீல் பண்றாரு, முத்துக்குமாரும் நடிப்பின் உச்சக்கட்டத்தில் இருக்காங்கன்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் லைவ் செக்மெண்ட். ஸோ மறக்காம நான் பத்தரை பத்தே முக்காக்கு லைவ்ல சந்திக்கிறேன். Bye guys.